அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான பூமி, 41 சென்ட்டுங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேங்க விற்பனைக்கு வந்திருக்குது. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் கொண்டம்பட்டி பிரிவுங்க. கொண்டம்பட்டி பிரிவுலேருந்து கரெக்டாக 300 மீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் கொண்டம்பட்டி பிரிவுங்க. ஸ்டேட் ஹைவேங்க. ஹைவே ரோட்லேருந்து கரெக்டாக 300 மீட்டரில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அருமையான பூமி, செம்மண் பூமிங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு இருக்குதுங்க. வில்லேஜ் ரொம்ப க்ளோஸாக இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ரெண்டாவது நல்ல விலைக்கு விற்கலாமுங்க. அருமையான லேண்டுங்க. நீங்கள் வாங்கி ஒரு வீடு கட்டி இங்கேயே தங்கணுன்னாலும் சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் வந்து ஒரு பண்ணை நிலம் மாதிரி பண்ணோன்னாலும் சூப்பரான லேண்டுங்க. ஃபார்ம் பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. இல்லை ஒரு குடோன் கட்டணும், எனக்கு மெயின் ரோடு பக்கத்தில் வேணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு அதை விட சூப்பரான லேண்டுங்க. ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்குங்க. எல்லாமுக்குமே இந்த லேண்டு சூப்பரான லேண்டுங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வில்லேஜ் இருக்குதுங்க. நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குதுங்க. கம்பெனிஸ் இருக்குது நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக. மெயின் ரோட்லேருந்து நீங்கள் வந்து ஆட்டோவோ பஸ்ஸோ காரோ எதுவும் தேவையில்லை, நடந்து வந்தால் நம்ம லேண்டுக்கு வந்துடலாமுங்க. அந்த மாதிரிக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கமாக லேண்ட் இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. நீங்கள் இந்த மாதிரிக்கு லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. தேடுனாங்க கூட கிடைக்காதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 41 சென்ட்டும் சேர்ந்து, 41 சென்ட்டும் சேர்ந்து 33 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து கரெக்டான ப்ரைஸ் தான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக ஒரு லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 3.75 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் விசாரிச்சுட்டு இந்த லேண்டை நீங்கள் அப்புறம் வாங்குங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியுங்க லேண்டோட வேல்யூ பொறுத்து வேல்யூ எப்படின்னு. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.